Audio Jungle.
இந்த கதை எப்படின்னா, நான் தான் அந்த கதை. அந்த கதைக்குள்ள இப்ப நீங்க எல்லாருமே உங்களை ஐக்கியப்படுத்திக்கணும். ஒரு புத்தகத்தை நம்ம எடுத்து படிக்கும்போது அந்த கதாபாத்திரங்களா மாறித்தான் நம்ம நம்மளை படிச்சுக்கிட்டு இருப்போம். அப்படிதான் இது. போலாமா கதைக்குள்ளார? ரொம்ப அழகான ஒரு கதை. கதையினுடைய பேரை நான் இப்ப சொல்ல மாட்டேன், கடைசியில தான் சொல்லுவேன். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒருத்தரை பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள தலைமையில வச்சு கொண்டாடுவோம். அதே அவங்கள பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்மளுக்கு என்ன பண்ணாலும், நல்லதே பண்ணாலும், தெய்வமா காட்சி கொடுத்தாலும், எனக்கு அவங்கள பிடிக்கல, அவங்க பண்றது எல்லாமே எனக்கு வெறுப்பு தான், நான் எதுக்கு அவங்கள கொண்டாடணும், நான் எதுக்கு அவங்கள ஏறெடுத்து பார்க்கணுங்கிற அந்த ஒரு திமிர்லயே இருப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா நம்மளோட கையாலகத்தனம் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிற அந்த சூழ்நிலை வரும்போது எல்லார் மேலேயும் வெறுப்பு வரும். என்னத்துக்கு சீ இந்த வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வெறுப்புல எல்லாத்தையும் சந்தேகப்படுவோம். நம்ம சம் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுல அம்மா அப்பா எல்லாரும் இருப்பாங்க. சில குழந்தைங்களுக்கு சித்தி சித்தி கொடுமைன்னு சொல்லுவாங்க. சித்தியை கண்டா பிடிக்கவே பிடிக்காது. அது என்னமோ தெரியல, ரெண்டாம் கல்யாணம் பண்ணிட்டு வர எல்லா தாய்மார்களையுமே வந்து பிடிக்காதவங்களா தான் வச்சிருக்காங்க. ஏன்னு எனக்கு தெரியல. ஏன் அந்த பெண்ணுக்கு உணர்வு இல்லையா? அந்த பெண்ணுக்கு ஒரு சுய கௌரவம் கிடையாதா? இருக்குல்ல, அதுவும் ஒரு பெண்ணு தானே. கல்யாணம் பண்ணிட்டு வந்தோடனே அந்த கணவனுடைய குழந்தைகள், அந்த வீடு எல்லாத்தையும் தன்னுடைய மாத்திக்கிறதே இல்லையா? மாத்திக்குதே. பெண் ஒரு மரம் மாதிரி தானே, எங்க பிடுங்கி நட்ட வச்சாலும் அந்த இடத்துல அழகா வளரும் இல்லைங்களா? ரொம்ப அழகா இருக்கு இந்த கதை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு வந்து பாரதிவாசன் கொடுத்துட்டு சொன்னாரு, இதை வந்து நீங்க உங்க வாழ்க்கையில ஒத்து போற மாதிரி தான் பேசணும், கதையா பேசக்கூடாது. நான் பவா செல்லத்துறையுடைய தீவிர ரசிகை. அவர் கையால கதை சொல்லி நல்லா அவார்டு வாங்கியிருக்கேன். அப்போ அவரதுல கொஞ்சமாவது என்கிட்ட இருக்கணும் இல்லையா? உங்களை கட்டி போடணும் இல்லையா? என் கதை பார்க்கலாம், கட்டி போடுதா இல்லையா? சரி, எனக்கு ரொம்ப நிம்மதியா தூங்கணும்னு ஆசை. ஏன்னா அங்க வந்து ஒரு முகத்துல தான் என்னுடைய பார்வையில நான் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் கதை இருக்கு. அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுடைய எழுத்தாளர் அவரா நினைச்சுதான் அந்த கதையை பயணமா கொண்டு போறாரு. ரொம்ப எரிச்சல், முடியல.
எனக்கு எந்திரிச்சு நடமாடுறதுக்கு கால் கிடையாது, ஊனமா இருக்கேன். என்னை சுத்தி நடக்கிற எல்லா விஷயமே எனக்கு நெகட்டிவ் தான் தெரியுது. ஏன் தெரியுமா? அதுக்கு காரணம் சாவித்ரிங்கிற ஒரு கேரக்டர் எனக்கு பிடிக்கல. ஏன் பிடிக்கல? எங்க அப்பாவுடைய ரெண்டாவது மனைவி. எங்க அப்பாவோட ரெண்டாவது மனைவினா நான் என்ன தலைமையில வச்சு கொண்டாடணுமா? எனக்கு எங்க அம்மாவை மட்டும்தான் பிடிக்கும். எங்க அம்மா தான் நல்லவங்க. எங்க அம்மா தான் என் கைப்பிடிச்சு விளையாட வச்சாங்க. எங்க அப்பா என்னோட விளையாடுவார். நான் எவ்வளோ நல்லா விளையாடிட்டு இருந்தேன் தெரியுமா? ஒரு நாள் எனக்கு விஷ காய்ச்சல் வந்துச்சு. அப்போ எனக்கு நோய் வந்துச்சு. அந்த நோய் முத்தி எனக்கு கை கால் முடங்கி போச்சு. அப்போ என்னை கவனிச்சுக்கிறதுக்கு எங்க அம்மாவும் இல்லை, ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாங்க. அப்ப நான் ஏன் சாவித்திரி என்னோட அம்மாவா ஏத்துக்கணும்? சாவித்திரி ரொம்ப நாடகம் போடுவா. அப்பா கிட்ட எப்ப பார்த்தாலும் உன் பிள்ளைய பார்த்துக்கிறேன், உன் பிள்ளைய பார்த்துக்கிறேன், பாபு என் பேரு, பாபுக்கு நான் எல்லாம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரியான கேரக்டர் எவ்வளோ நடிக்கிறா தெரியுமா எங்க அப்பா கிட்ட. ஏன்னா எனக்கு சாவித்திரியே பிடிக்காது, உண்மையா பிடிக்கல. எங்க அப்பாவுக்கு வேணா அவங்க நல்லவங்களா இருக்கலாம். எப்ப பாரு காலுக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறேன்னு சொல்றது, தோசை பிடிக்குன்னு சொல்றது. சரி, இப்ப எனக்கு என்ன கோபம்? ரொம்ப கோபம். என்னைய துலாஸ்தானத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. துலாஸ்நானம் ஐப்பசி மாசம் நடக்கும். காவிரியில அறுபத்தி ஆறாயிரம் நதிகள் ஒன்றாக கலக்கிற இடத்துல துலாஸ்நானம் பண்ணிக்கிறது வந்து நம்ம கிட்ட இருக்கிற பாவங்களை எல்லாம் போக்கிடும் சொல்லுவாங்க. அந்த பாவங்களை போக்கிக்கிறதுக்காக கடை முழுக்கு. கடை முழுக்குங்கிறது நம்ம எல்லாரும் நம்மளுடைய உடல் கை கால் எல்லாம் நல்லா இருக்கிற மனிதர்கள் போய் முங்கி மூணு முறை முங்கி பாவத்தை தீர்த்துக்கிறது. முடவன் முழுக்குன்னு ஒண்ணு இருக்கு. முடவன் முழுக்குங்கிறது கை கால் எந்திரிச்சு நடமாட முடியாதவங்க, வயசானவங்க, குழந்தைங்க எல்லாரும் அந்த முடவன் முழுக்கு போடுவாங்க. அங்க எங்க அம்மா என்னை கூட்டிட்டு போற அம்மா இல்ல சாவித்திரி, என்ன ஒரு பிளான், நான் வந்து ஊனமானவ அப்படிங்கிறத அவ என்னை அவமானப்படுத்துற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கு. என்னை எதுக்கு அங்க கூட்டிட்டு போகணும்? எனக்கு என்ன அந்த ஊர்ல இருக்கு? எனக்கு பிடிக்கல மயிலாடுதுறையில அங்க போறது. ஏன்னா மயிலாடுதுறை சாவித்திரியோட ஊர். சாவித்திரியோட ஊருக்கு நான் எதுக்கு போகணும்? சரி, ரொம்ப குளிர் அடிக்குது, ஒரு மழைக்கோட்டை போட்டுக்கிட்டோ இல்லை குளிருக்கு இதமான ஒரு ஸ்வெட்டரை போட்டுக்கிட்டோ சொல்லும் போது கூட நான் திமிரா என் ஜன்னல் கார் கதவு ஜன்னலை திறந்து வச்சுக்கிட்டு இப்படிதான் நான் அனுபவிப்பேன் அப்படிங்கிற திமிரில் இருக்கக்கூடிய ஆள் நான். ஏன்னா நான் வந்து முடவன்னு எனக்கு தெரியும், என்னால முடியலங்கிறது தெரியும். ஆனா எனக்கு பிடிக்காத ஒருத்தர் முன்னாடி நான் எப்படி இருக்க முடியும் நடிச்சுக்கிட்டு? இல்லை, நான் வெறுப்பை காமிப்பேன். என்னால் அப்படிதான் வெறுப்பை காட்ட முடியும். எங்க அம்மாவோட இடத்துல என்னால யாரையுமே வச்சு பார்க்க முடியாது, நிச்சயமா முடியாது. எவ்வளவு ஒரு ஒரு அசுரத்தனமான எண்ணம் இல்லையா? ஏன் இந்த எண்ணம் வருது? எல்லா குழந்தைங்களுக்குள்ளே இருக்கும். தன்னுடைய அம்மாவை தவிர தன்னுடைய அப்பாவை தவிர இந்த உலகத்துல யாருமே நல்லவங்க இல்லைன்னு தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நானும் என்னுடைய கை கால் முடங்கி போனதுனால எனக்கு சாவித்திரி பண்றது எதுவுமே சரியா தோணல.
முடவன் முழுக்கல தூக்கிட்டு போய் ஆத்துக்குள்ள போட்டா மூணு முங்க முங்கி எந்திரிச்சு வந்துட்டா இவன் சரியாயிடுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துல அவ கொண்டு போய் என்னை தள்ளி சாகடிக்க தான் பாக்குறா. உண்மையாதான் என்ன அந்த தண்ணிக்குள்ள போட்டுட்டா நான் செத்துருவேன் இல்ல, அப்ப எங்க அப்பாவோட அவ சந்தோஷமா இருக்கலாம் இல்ல. அப்போ என்ன மாதிரி எண்ணம், இந்த எண்ணத்துக்கு நான் வரமாட்டேன்னு சொன்னா எங்க அப்பா ஒரு வாரமா போராடி போராடி அந்த இடத்துக்கு என்னை இழுத்துட்டு போறாரு. எனக்கு டெய்லி உட்காந்து ரசிச்சுட்டு இருக்கிற அந்த புறாவினுடைய சத்தத்தை கூட அந்த கிளம்புற அன்னைக்கு எனக்கு கோவம் வந்து நான் காப்பி கோப்பையை தூக்கி வீசுறேன், ஒரு கல் எடுத்து அடிக்கிறேன், புறா காலில் காயத்தோட அடிபட்டு போயிடுச்சு. எவ்வளோ கோவம் வருது தெரியுமா? என்னால் முடியல, எனக்கு எல்லாமே நெகட்டிவா இருக்கு, என்னை சுத்தி நெகட்டிவா இருக்கு. சரி முங்கிட்டு போகலாம் அப்படிங்கும்போது அப்பா நீ இருந்தாதான் நான் முங்குவேன்னு எங்க அப்பாட்ட சொல்றேன். எங்க அப்பா என்ன சொல்றாரு, அந்த சமயத்துல பார்த்து மொபைலை நான் வச்சுட்டு வந்துட்டேன், சாவித்திரி நீ பிள்ளைய பார்த்துக்கோ அப்படின்னா சாவித்திரி என்னை கொன்னுடுவான்னு தான் எனக்கு தெரியுது. ஏன்னா அவ செய்யற செயல் எதுவும் எனக்கு சரியா படலை. எனக்கு என்னமோ இந்த துலாஸ்தானம் முடவன் முழுக்கல என்னை தள்ளி தண்ணிக்குள்ள அமர்த்தி தள்ளிடுவாளோங்கிற ஒரு தீவிரமான பயம் இருக்கு. ஐயோ அம்மா நான் கத்துறேன், சாவித்திரி என்னை அலாக்கா தூக்கிட்டு போறா, போய் தண்ணிக்குள்ள டொம்முன்னு போட்டுற. அப்படி பாருங்க, சாவித்திரி எந்த எண்ணத்துல போட்டிருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னுடைய எண்ணம் ஒரே எண்ணம் தான், என்னை கொல்றது ஒண்ணுதான் அவருடைய நோக்கம். அந்த ஊர்ல நான் போயிருந்த போது எல்லாரும் ஜன்னல் கிட்ட வந்து பாக்குறாங்க. ஓ, உன் கணவனுடைய ஊனமான பிள்ளைய பெ ஊனமான பிள்ளைக்கு நீ ரெண்டாவது தாயா அப்படின்னு எல்லாரும் கேட்கும் போது என்ன அவமானப்படுத்துற மாதிரி இருக்கு. அப்போ நான் ஊனமா இருக்கேன், நான் இவங்க பிள்ளை அப்படி இவங்க சொல்லி நல்ல பேர் தட்டிக்க பாக்குறாங்களோ, அந்த கருணை இல்லை இவங்க கிட்ட. இவங்க வந்து அதை என்ன பண்ணிக்கிறாங்க, பெருமை தேடிக்கிறாங்க. அப்படிதான் நான் இருக்கேன். தண்ணிக்குள்ள போட்டாச்சு. எனக்கு சாவித்திரி சொல்ற, மூணு தடவை உள்ள போய் முங்கி எந்திரிச்சிட்டு வா. ஐயோ, மூணு தடவை முங்கி எந்திரிக்கிறதா? அந்த ஆத்துல மயிலாடுதுறையில அந்த காவிரியில பனை மரத்தினுடைய நுங்கு எப்படி இருக்கும், நுங்கு அந்த மாதிரி தலைகள்லாம் தெரியுது. அத்தனை கூட்டம், அவ்வளோ கூட்டம் இருக்கு, அத்தனை பேர் அங்க இருக்காங்க. அத்தனை பேர் இடத்துல நான் எப்படி, ஐயோ என்னால முடியாது. தண்ணிக்குள்ள போட்டாச்சு. என்னுடைய கால்கள் எல்லாம் மெலிதா, ரொம்ப மெலிசா, ரொம்ப ரொம்ப இயல்பா தண்ணிக்குள்ள போயிட்டு இருக்கு. முதல் முழுக்குல எங்க அம்மாவை நினைக்கிறேன், ஹார்ட் அட்டாக்ல இறந்து போன எங்க அம்மா, அவளுடைய பாதங்கள் எப்படி தெரியுமா இருக்கு, மரவள்ளி கிழங்க வேக வச்சு மஞ்சத்தூள் போட்டு எப்படி இருக்கும் அந்த மாதிரியான பாதம். அந்த பாதம் எனக்கு தெரியுது.
திரும்ப மேல வந்து இரண்டாவது முழுக்குக்கு போறேன், இன்னும் ஆழமா போறேன். இரண்டாவது முழுக்கு ஆழம் போகும்போது என்னுடைய அப்பா தெரிகிறார். ரெண்டு கால்ல கயிறு கட்டி எங்க அம்மா இறந்து படுத்திருக்காங்க, அந்த உருவம் தெரியுது. ஐயோ, மூணாவதுக்கு இன்னும் ஆழமா போறேன். எங்கிட்ட அடிபட்டுச்சு இல்லையா அந்த புறா, ரத்தத்தோட அந்த தண்ணிக்குள்ள வருது. நான் அந்த புறாவை போய் பிடிக்க போறேன், அது மீனா மாறி துள்ளி குதிச்சு ஓடுது. மூணாவது முழுக்கும் போட்டு அடியில போயிட்டு, ஐயோ இங்க என்னமோ நடக்க போகுது, கண்டிப்பா சாவித்திரியோட சூழ்ச்சி தான் ஜெயிக்க போகுது, உண்மையா நான் சாக போறேன், உண்மையா இதுதான் நடக்கும், கடவுளே என்னை காப்பாத்து, ஐயோ அம்மா என்னை காப்பாத்து, அம்மா என்னை காப்பாத்து. ஒரு காலை அப்படியே ஓடி போய் நான் பிடிக்கிறேன். அப்படியே அந்த காலினுடைய பாதம், அந்த கொலுசு எல்லாம், அந்த மிட்டி அப்படியே மெதுவா மேல் நோக்கி பார்க்கிறேன். அங்க தெய்வ சிலையா என் சாவித்திரி நின்னுட்டு இருக்கா. தெய்வ சிலையா எந்த தாய் என்னை கொன்னுடும்னு நினைச்சனோ அந்த தாய் கை நீட்டி தெய்வ சிலையா அந்த பாதத்தை அந்த கேரக்டர் பற்றி பிடிக்குது. எவ்வளவு அழகான கதை பார்த்தீங்களா? இதுல ஒரு பாடல் இருக்கு, அந்த பாடலை நான் சொல்றேன் பாருங்க. வானத்து இருள் நீங்கிட வேண்டில் ஞான பொருள் கொண்டு அடிபேணும் தேனொத்து இனியான் அமரும் சேர்வு ஆன மயிலாடுதுறையே. ஊனத்து இருள், சாரி ஊனத்து இருள். ஊனத்தோட இருள்னா என்ன தெரியுங்களா? ஊனத்தோட இருள்னா என்ன தெரியுமா? நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஊனம் அல்ல, நமது சிந்தனையில் இருக்கக்கூடிய ஊனம். அது போகணும். எது? நம்ம அம்மா ரெண்டாவது தாரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க வந்து இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு கேரக்டரை நம்ம வந்து நம்மளாவே கற்பனையில கொண்டு போயிடக்கூடாது. எல்லாத்தையும் அனுசரிச்சுக்கிட்டு வரக்கூடிய அந்த குணம் வேணும். எல்லாத்தையும் தவறான கண்ணோட்டத்துல பாக்குறத விட்டுட்டு நமக்காக ஒருத்தி அங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிற பாத்தீங்களா, அந்த ஊனக்கண்ணை பேணணும் அப்படின்னா அந்த இருளை நீக்கிட்டு தான் நம்ம வரணும் அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல் ஒரு சிறப்பான பாடல். இது கடைமுகம் அப்படிங்கிற சிறுகதையில் இருக்குது. அனாகதநாதத்துல எழுத்தாளர் செந்தில் ஜெகநாதன் அவர்களுடைய மற்ற கதைகளை கேட்டபோது எனக்கு இந்த கதை கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அற்புதமான ஒரு கதை. உங்களுடைய எழுத்தும் உங்களுடைய அந்த கதை வடிவமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மேன்மேலும் நீங்க இந்த மாதிரி கதைகள் எழுதிட்டே வரணும். இது போன்ற கதை சொல்ல வாழக்கூடிய வாய்ப்புகளை பதியம் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அற்புதமான கதையை கொடுத்து இதுல என்னை இன்னைக்கு பேச வச்சு நான் பேசுறத இவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருந்த உங்க அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.